ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எனது இறைவன் அருள் பெற்ற ஆத்ம வணக்கம். எதற்காக இந்த பதிவு என்றால், ஓர் மனிதன் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று எண்ணத்தில் நாம் எவரை எடுத்துக்கொள்ளுவோம் என்றால், ஒரு மனிதன் நிச்சயம் சொல்கிறேன், ஒரு சில குணங்கள் உண்டு. யாரோ ஒருவர் தவறு செய்து விடுகிறார்கள். அவருக்கு தண்டிக்கும் சக்தியும் இருக்கின்றது. தவறு செய்பவர்களை தண்டிக்கும் சக்தியும் அவருக்கு இருக்கின்றது. ஆனால் அவர் மன்னிக்கும் குணத்தை கொண்டவராக இருப்பார். தவறு நீ செய்துவிட்டாய், அதனின் பலனை நீயே அனுபவித்துக்கொள் என்று அவர் விட்டுவிடுவார். அதற்கு பெயர்தான் தண்டிக்க சக்தி இருந்தாலும் மன்னிக்கும் குணம் உடையவர்களே இந்த உலகின் உயர்ந்தவர்களாக வாழ்வார்கள் என்று கூறுவார். இன்னொன்று என்னவென்றால், ஒருபொழுதும் நேர்மையாக இருப்பவர்களின் எண்ணங்கள் முயற்சிகள் எதுவும் தோல்வி அடைந்ததே கிடையாது. ஏனென்றால் எவ்வளவு வறுமையாக இருந்தாலும் திருடு, அடுத்தவன் பாக்கெட்டில் இருந்து ஓர் 5 ரூபாய் எடுத்து விடுவோம் என்ற எண்ணங்கள் எவருக்கு வருவதில்லையோ அவர்கள் நிச்சயம் வறுமையிலும் தன் உழைப்பையும் உண்மையும் முயற்சியை மட்டும் நம்பி வாழ்கிறார்களோ அவர்கள் ஓர் நாள் மிக பெரிய செல்வந்தராக நிச்சயம் மாறுவார்கள். ஏனென்றால் இது ஒரு உண்மை. இன்னொன்று என்னவென்றால், நாம் ஒருவருக்கு ஓர் தர்மம் செய்கிறோம் என்றால் அந்த பொருளை நாம் திருப்பி வாங்கக்கூடாது. தர்மம் என்றால் என்ன? நாம் கொடுத்ததை மறந்துவிட வேண்டும்.
தர்மம் கொடுப்பது யாருக்கு கொடுக்கிறோம் என்றால், நாம் இறைவனுக்கு நமது மூலியமாக ஒருவருக்கு ஒரு பொருள் சென்றடைகிறது என்றால் அது இறைவனின் செயலாக தான் இருக்கும். அதனால் நாம் தர்மம் செய்யவில்லை, நம் வழி அது செல்கிறது, அவ்வளவுதான் அவர்களுக்கு சென்றடைகிறது. இதை ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொண்டால் தர்மம் செய்வதில் ஆனந்தமாக செய்வார்கள். நாம் தர்மம் செய்தேன் என்று வெளியில் சொல்ல மாட்டார்கள். நாம் ஓர் மனிதரிடம் முதலில் நாம் பேசும் பொழுது அவர்களிடம் வணக்கம் அல்லது நன்றி ஏதோ ஒன்று வணக்கம் சொல்லி அவர்களிடம் நாம் பேசுவது அதுவே சிறந்த முறையாக இருக்கும். ஓர் மனிதரிடம் பேசும் பொழுது, விடைபெறும் பொழுது நன்றி கூறி விடைபெற வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அவ்வளவு நேரம் நமக்காக செலவிட்டிருக்கிறார்கள் அல்லவா? அதனால் ஓர் மனிதரிடம் நாம் பேசும் பொழுது வணக்கம் சொல்லுவது மிகவும் நல்லதாகும். ஓர் பெரியவர்களை பார்த்தால் நாம் அவர்களுக்கு செய்யும் மரியாதையையும் பிரார்த்தனையையும் மிகவும் பலமாக செய்ய வேண்டும். என்னவென்றால், ஓர் பெரிய மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை நாம் துச்சமாக எண்ணக்கூடாது. வயதானவர்கள், கிழவி, கிழவன், ஓல்டு என்றெல்லாம் நாம் ஒருபொழுதும் பேசக்கூடாது. ஏனென்றால் ஓர் நாளைக்கு நாமும் வயதானவர்களாக நிச்சயம் மாறுவோம். அதனால் ஒருபொழுதும் அந்த தவறை செய்யாதீர்கள். தீய செயல்களை செய்பவனின் கிணற்றில் விழும் கழுதையின் வாலை பிடித்து இழுத்தவன் ஆவான். என்னவென்றால், தீய செயலை ஒரு மனிதன் செய்கிறான் என்றால் அவன் கழுதை கிணத்தில் விழுகிறது, அதை தன் இரு கையினால் பிடித்து வாலை பிடித்து இழுக்கிறான். அப்பொழுது அந்த கழுதை என்ன செய்யும்? அவனையே உதைத்துவிடும். இதுதான் நல்லதை நினை, நல்லதை செய். தீயதை நினைத்தால் தீயது உன்னையே வந்து சென்றடையும். அதுதான் உண்மையின் நிலையும் கூட.
நாம் ஓர் உணவு ஒன்று சாப்பிடுகிறோம் என்றால் அந்த உணவை நாம் வயிறார விரும்பி சாப்பிட வேண்டும். ஏனென்றால் உணவு என்பது இறைவன், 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 உணவு என்பது இறைவன், இறைதான் கடவுள் நமக்கு. அதனால் நாம் ஓர் உணவு உண்ணும் பொழுது அதை விரும்பி உண்ண வேண்டும். ஒரு பொழுதும் உணவை வீணாக்கக்கூடாது, விரயம் செய்யக்கூடாது. ஏனென்றால் ஓர் அரிசி நம்மளால் செய்துவிட முடியாது. அது இயற்கையின் கையில்தான் உள்ளது. இந்த உலகில் பஞ்சபூதத்தின் கையில்தான் அனைத்தும் செயல்படுகின்றது. அப்படி நமக்கு பஞ்சபூதம் கொடுக்கின்ற உணவல்லவா இயற்கை. அரிசி, பருப்பு அனைத்தும் நமக்கு இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிற உணவல்லவா அது. அதை நாம் விரயம் ஒருபொழுதும் செய்யக்கூடாது. உணவை யாரும் வீணாக்காதீர். நான் எதற்காக இந்த 7 முறைகளையும் சொல்லியிருக்கிறேன் என்றால், நிச்சயம் இதை உங்கள் கண்ணில் இந்த காணொளி பட்டால் ஓர் ஏதோ ஒரே ஒரு கருத்தையாவது நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் அல்லவா? அது ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.